ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சால மீனில் புட்டு செய்யணுமா? இந்த மெத்தடில் செய்யுங்க. இது என்னோடய ஃபேவரெட் கூட. நம்ம மீனை வந்து தண்ணியில் மஞ்சள் போட்டு வேக வைக்கணும் இந்த மெத்தடில். அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் இது செய்யணும், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு சீரகம் போட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிடணும். பொன்னிறமாக வதங்கினோடனே கருவேப்பிலை கொஞ்சம் ரெண்டு மிளகாய் போடலாம், அவ்வளோக்குள்ள நல்லாயிருக்கும். மஞ்சள் போட்டு நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் சால மீனை முள் எடுக்கலாம். நான் வந்து முள் எடுக்க மாட்டேன். முள் எடுத்தால் அவங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து இது பெரிய மீனில் கூட செய்யலாம். நீங்கள் வந்து பாலை மீன் இருந்தால் கூட செய்யலாம். ஆனால் முள்ளை எடுத்து செய்யணும். அப்புறம் தேங்காய் துருவி போட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டு சர்வ் பண்ணால் செம்மையாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பர்.